எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல வீணா தட்சிணாமூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சனகாதி முனிவர்கள் இறைவன் கிட்ட யோக பயிற்சியை கத்துக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட இசை நாட்டம் கொண்ட தும்புரு, நாரதர், சுகர் இந்த முனிவர்களும் இறைவன் கிட்ட இசை பயிற்சி பற்றியும் அதன் நுணுக்கங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இசை அப்படிங்கிறது மனிதனை இறைவனிடம் ஒருமைப்படுத்துறதுக்கு உதவக்கூடிய ஒரு சாதனம். யோக பயிற்சியின் ஒரு கிளை மாதிரி இந்த இசை அப்படிங்கிறது. உள்ள தூய்மையோட ஒருவன் இசையை எழுப்பி இறைவனை அழைக்கிறான்னா இறைவன் ஓடோடி வருவான் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்படி இசையாலே இறைவனை தங்கள் வசம் திருப்பிய திறன் கொண்டவர்கள்தான் இந்த தும்புரு, நாரதர், சுகர் போன்ற முனிவர்கள். நாரத மகரிஷி தன்னோட கையில எப்பவுமே இசைக்கருவியை ஏந்திய கோலத்துலதான் இருப்பார். இசை பயிற்சிய இறைவன் கிட்டயே தெரிஞ்சுக்கணும்னு விரும்பிய இவங்க சிவபெருமானை நாடி வந்து வணங்குறாங்க. ஐயனே, இசை நுணுக்கங்களை தங்களிடமிருந்து அறிந்து கொள்ள விரும்புகிறோம், தாங்கள்தான் அருள் கூர்ந்து அந்த நுணுக்கங்களை விளக்கம்னு வேண்டி நிற்கிறாங்க. இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழுக்கும் மூலவனான எம்பெருமான் அவங்களோட ஆவலையும் பணிவையும் பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாரு. அது சம்பந்தமான விஷயங்களையும் சொல்றாரு. வீணையை பத்தி இறைவன் சொல்றப்போ உத்தமமான மரங்களை கொண்டு, அதாவது கொன்றை கருங்காலி மரங்களை கொண்டு வீணை செய்யப்படணும் அப்படின்னு சொல்றாரு. பொதுவா உலகத்துல இருக்கிற எல்லா பொருட்களிலும் பல வகைகள் இருக்கு. கல்லுல கூட ஆண் தன்மை பெண் தன்மை உள்ள கல் இருக்குது அப்படின்னு சிற்பக்கலை வல்லுநர்கள் சொல்றாங்க. ஆண் தன்மை படைத்த கல்லுல ஒரு பெண் சிலைய வடிச்சா அது செம்மையா இருக்காதாம். அதே மாதிரி பெண் தன்மை கொண்ட கல்லுல ஒரு ஆண் சிலைய வடிச்சா அது சிற்ப இலக்கண சாஸ்திரம் முறைப்படி செம்மையானதா அமையறதுக்கு வாய்ப்பே இல்லையாம். இப்படி கல்லுல கூட வகை இருக்கு. அதே மாதிரி மனிதர்கள்லையும் பல வகையான மனிதர்கள் இருக்காங்க. இப்படி பல வகையான மனிதர்கள் கலந்திருக்கிற கூட்டம்தான் நம்ம மனித சமுதாயம். இந்த மனித சமுதாயத்துலதான் நாம பலவிதமான கடமைகளை செய்ய வேண்டியிருக்கு.
அந்த கடமையை நிறைவேற்ற இந்த மனித சமுதாயத்தை தான் நம்ம பயன்படுத்தி ஆகணும். திருவள்ளுவர் ஒரு குறள் அழகா சொல்லி இருப்பாரு, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு தெய்வ புலவர் சொல்லியிருப்பார். அதாவது இந்த வேலைய இவங்கிட்ட கொடுத்தா இவன் முடிப்பான் அப்படின்னு ஆராய்ந்து அவன்கிட்ட அந்த வேலையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இது மாதிரி கல்லுல, மனிதர்கள்ல, மிருகங்கள்ல, பறவைகள்ல, நீர்வாழ்வன, ஊர்வன இப்படி பல வகைகள் இருக்கிறது மாதிரி மரத்துல கூட பல வகை இருக்கு. சில மரங்கள் விறகாக எரிக்க பயன்படும், தேக்கு மரங்கள் உறுதியான பொருட்கள் செய்ய பயன்படும். அதே மாதிரி வீணை செய்யறதுக்கு ஏத்த மாதிரி உத்தமமான மரத்தை தேர்ந்தெடுக்கணும். வீணை கலை மகளால வாசிக்கப்படுற கருவி. அப்படி சகல கலைகளுக்கும் அம்சமாயிருக்கிற கலைவாணி வீணைய மீட்டினாங்கன்னா கருகி போன பயிர்கள் கூட துளிர் விடுமாம். அத்தகைய அற்புத சக்தி அந்த இசைக்கு இருக்காம். அப்படி பண்ற வீணை நான்கு வகைகளா இருக்காம். பேரியாழ், மகரையாழ், சகோடையாழ், செங்கோட்டியாழ். இந்த பேரியாழுக்கு இருபத்தோரு நரம்பும், மகரையாழுக்கு பதினேழு நரம்பும், சகோடையாழுக்கு பதினாறு நரம்புகளும், செங்கோட்டியாழுக்கு ஏழு நரம்புகளும் தான் தொடுக்கணுமாம். அப்படி நரம்பு தொடுக்கும் போது கொடும்பொறி மயிர்த்தும்பு முறுக்கியவை நான் நடுங்கா மரபிற் பகையென பொழிப. அதாவது குற்றம் நீங்கிய நரம்புகளை தொடுத்து தான் இதை உருவாக்கணுமாம். உத்தமமான மரத்தை தேர்வு செய்யற மாதிரி குற்றமற்ற நரம்புகளையும் தேர்வு செய்யணுமாம். அதுக்கப்புறம் இசையை எப்படி எழுப்பணும் அப்படின்னு இலக்கணம் வகுக்கிறாரு இறைவன். பண்ணல், பரிவட்டனை, ஆராய்தல், தைவாள், செலவு, விளையாட்டு, கையூர், குறும்போக்கு இப்படி எட்டு வகையா எழுப்பணுமாம். அப்படி இசைக்கப்படுகின்ற இசையும் காரண காரியத்தோட தான் ஒலிக்கணுமாம். அதாவது வளர்தல், வடித்தல், உந்தல், ஊழ்தல், உருட்டல், தெருட்டல், அள்ளல், பட்டடை என்னும் எட்டு வகை இசை காரணத்தோட இந்த இசையை இசைக்கணும் அப்படின்னு இறைவன் சொல்றாரு. வீணையினுடைய இசையானது நம்ம உடம்ப குற்றம் நீக்கிய உடலாக மாறும் விதத்துல இசையினோட அதிர்வுகள் இருக்கணுமாம்.
இசை என்கின்ற பேர்ல உடல் குற்றங்களை தூண்டுகின்ற, அதாவது இச்சையை தூண்டுகின்ற இசையையோ பாடலையோ விட்டு விலக்கி உடல் குற்றங்களை நீக்கக்கூடிய இசையோடு உள்ள பாடல்களை அமைக்கணும்னு எம்பெருமான் சொல்றார். வீணையினால இலக்கண முறைப்படி இசைக்கப்படும் இசையானது ஏற்கனவே நம்ம உடல் குற்றம் உள்ளவர்களா இருந்த போதும் கூட அந்த குற்றங்களை நீங்கிற விதத்துல அந்த இசையில் இருக்கணுமா. இப்படி இந்த உபதேசங்களை எல்லாம் அந்த முனிவர்களுக்கு எடுத்துக்கூறிய எம்பெருமான் தானே வீணையை எடுத்து இலக்கண விதிமுறைப்படி வாசித்தும் காட்டினாராம். இப்படி தட்சிணாமூர்த்தி வீணை தாங்கிய தோற்றத்துல இசைத்து காட்டிய காரணத்தினால இறைவன் வீணா தட்சிணாமூர்த்தி என்ற திருப்பெயரினை பெறாரு. தும்புரு, நாரதர், சுகர் இவங்களுக்காக மட்டும் இறைவன் இதை உபதேசிக்கல. சகல உயிர்களும் இதனால பயன் பெறணும் அப்படிங்கிற பேர் அருளாலத்தான் இறைவன் இதை வெளிப்படுத்தி இருக்காரு அப்படின்னு நம்ம உணரணும். ஆன்மீக சிந்தனைகளை தூண்டக்கூடிய அற்புதமான உணர்வுகளை வீணை இசை மூலம் நமக்கு வழங்கணும். ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் நல்ல சிந்தனைகளை வளர்க்க முடியும் என்பதைப் போல இசையினாலும் ஆன்மீக சிந்தனைகளை தூண்டிவிட முடியும் என்கின்ற உணர்வினை நமக்கு உணர்த்துவதே இந்த வீணா தட்சிணாமூர்த்தி தத்துவம். இசைக்கு மயங்காதவர்கள் யாருமே இல்லை. இறைவனே இசையினை கேட்டு எழுந்து வந்ததா பல வரலாற்று சான்றுகள் கூட இருக்கு. இசை பாடல்களுக்கு இறைவனின் திருக்காட்சியே நமக்கு கிடைத்தருளும் அப்படின்னா கூட அது மிகையாகாது. இந்த வீணா தட்சிணாமூர்த்தி நம்ம திருச்சி திருத்தவத்துறை, தற்போது லால்குடி என்ற பெயர்ல இருக்கு. இந்த திருத்தவத்துறை ஆகிய இடங்கள்ல தரிசிக்கலாம். மேலும் இவரை வணங்கினால் கல்வி மற்றும் சங்கீதம் விருத்தியாகுமாம். இப்போ ஐந்தாம் திருமுறையில திருநாவுக்கரசர் பாடிய தேவார பாடலை பார்ப்போம். சேம வைப்பென உள்ளவன் சேவடி தினந்தொழு தெழுகின்ற தூமனத்தினர் தொல்வினை தொடரினை துடைத்தருள் புரி நாதன் நாமம் ஆயிரம் படைத்தவன் விடையவன் நச்சரவரை நாணன் சாமவேதியன் தன்வயல் புடையணி தவத்துறை பெருமானே. அதாவது சிவந்த திருவடியை தினமும் வழிபடும் தூய மனதுடைய பக்தர்களது வைப்பு நிதியாக உள்ளவன், அவர்களது பலவினை பந்தத்தை தீர்த்து அழித்து அருளும் தலைவன், ஆயிரம் திருப்பெயர்களை உடையவன், இடப வாகனன், விஷப்பாம்பை அரைநாணாக கட்டியவன், சாமவேதம் ஓதுபவன், குளிர்ந்த வயல் சூழ்ந்த திருத்தவத்துறையான லால்குடியில் உறைகின்ற எம்பெருமானே.
இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் திருத்தவத்துறையில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக.